திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் அங்கே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து பேசியதாகவும் அதில் தேர்தலை பற்றியும் பேசியதாகவும் நம்ம ஏடுகளையும் டிவிலையும் வரதை வச்சு தான் சொல்கிறோம். அதனால் அதில் எதுவும் நெருடல் இருக்காது, இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பிஜேபியோட ஏடிஎம்கே எந்த விதத்தில் அவங்க நடந்துக்கிட்டாங்க அதை கம்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு தகுதியற்றவர்கள் ஏடிஎம்கே காரங்க. தங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சிங்கிற தகுதிக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொண்டதில்லை.
தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி எப்படி இருக்கு சார்? ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன நெருடல் இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
நெருடல் மாதிரி தோணும், அது சும்மா நீர்கிழித்த வடு போல மறைந்து விடும். இப்போ போய் பேசியிருக்காங்களே திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் அங்கே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து பேசியதாகவும் அதில் தேர்தலை பற்றியும் பேசியதாகவும் நம்ம ஏடுகளையும் டிவிலையும் வரதை வச்சு தான் சொல்கிறோம்.
கூட்டணியில எத்தனை
அதனால் அதில் எதுவும் நெருடல் இருக்காது, இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
துணை பொதுச் செயலாளர் போய் பேசியிருக்கிறத எதிர்க்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எங்களை வந்து டெல்லியில போய் பேசுறீங்க, நாங்க அவங்கள்ட்ட மண்டிடுறோம் அப்படின்னு, நீங்க போய் கெஞ்சுறீங்க அப்படிங்கிறாரு.
அது அகில இந்திய கட்சி, இந்தியாவில் பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி. அந்த கட்சி தலைமையோடு போய் பேசுகிறத மற்றபடி பிஜேபியோட ஏடிஎம்கே எந்த விதத்தில் அவங்க நடந்துக்கிட்டாங்க அதை கம்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு தகுதியற்றவர்கள் ஏடிஎம்கே காரங்க. அவங்க அந்த தங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சிங்கிற தகுதிக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொண்டதில்லை. அவங்களை எவ்வளவு இன்சல்ட் பண்ணணுமோ, ஹியூமிலியேட் பண்ணணுமோ அவ்வளவு மோடியும் மோடியினுடைய குரூப்பும் செஞ்சாலும் அவ்வளவையும் டாலரேட் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அதிமுக. அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் மிஸ்டர் பழனிசாமி.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து தமிழகம் அமைதியான மாநிலம்னு சொல்லிட்டு இருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்றுக்கு வந்து ஒரு ரேப்பு மர்டர் நடந்திருக்கு.
அதிமுக ஆட்சியில் இதை விட ரொம்ப அதிகமாக நடந்தது. இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பதைபதைத்து போய் மிகுந்த வேதனையோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க படித்து 48 மணி நேரத்துக்குள் அந்த கொடும் குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்பட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். அவர் பதட்டத்தோடும் கவலையோடும் உடனே காவல்துறைக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுக்கிற கடமையை முதலமைச்சர் சரியாகவும் மிகச்சரியாகவும் நிதானமாகவும் செய்து வருகிறார் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
சார், 4 முனை போட்டி அப்படின்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக முதல்வர் வந்து 200க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க திமுக. இது இன்னும் இது எப்படி இருக்கும் இந்த எலெக்ஷன்? ஏன்னா 4 முனை.
தமிழக முதல்வரின் நம்பிக்கை, அவருடைய எதிர்பார்ப்பு, அவர் இப்பொழுது யூகித்திருப்பது, கணித்திருப்பது நிச்சயமாக நடக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், பாமக
ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ண இருக்காங்க. பொதுவாக வந்து எந்த மாநிலங்களுக்கு தேர்தல் வருதோ அந்த மாநிலங்களுக்கு அதிகமான நிதிகள் வந்து ஒதுக்கப்படும். இந்த முறை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அந்த ஓர வஞ்சகத்தை விடமாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டை எப்படியாவது ஏமாத்தலாம்னு நினைச்சு பாரதியாரையும் சங்கத்தமிழ் இலக்கியங்களில் சில வரிகளையும் இந்தியில எழுதி வச்சு தமிழ்நாட்டை இதுவரை இல்லாத அளவுக்கு ஓஹோடு உச்சி மேல வச்சு புகழ்ந்து இந்த தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நரேந்திர மோடி பகல் கனவு காண்கிறாரே, அது ஒரு காலும் பலிக்காது. அவர் குஜராத் மாநில மக்களை எப்படி தான் வழிநடத்தி செல்ல முடியும் என்று நினைக்கிறாரோ அது குஜராத்தோடு நின்று போகும். தமிழ்நாட்டு எல்லைக்குள் அவருடைய முயற்சி பலிக்காது, பலிக்க விடமாட்டோம்.
சார், பாமகவோட திமுகவோட பாமக இணையுங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இல்லை அதே திரும்ப என்ன சொன்னாருன்னா, பாமக இருக்கிறத நாங்கள் அங்கே வைக்க மாட்டோம்னு சொன்னார்.
எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாதுங்க.
ஆனால் இப்போ அவரோட ஸ்டாண்டு மாறி இருக்கு. இன்னைக்கு யார் வேணாலும் சேர்த்துக்கலாம், அதை காட்சி வாழ்த்து.
இல்ல, அவர் எதுவுமே நிதானமாக யோசிச்சு தான் சொல்வாருங்க. அவர் சொல்ற கருத்துக்கு எல்லாம் நான் வந்து அது வந்து அவர் ரொம்ப யோசனை பண்ணி தான் அவர் சொல்லியிருப்பார். அது எந்த ஒரு பின்னணியில் அவர் சொன்னார்னு எனக்கு தெரியாது.
திமுக கூட்டணிக்கு எத்தனை சீட்டு சார் கிடைக்கும் 2026ல?
அது முதலமைச்சரே சொல்லிட்டார்ல. ஐ வழிமொழிகிறேன், நான் அதை வழிமொழி, ஐ செகண்ட் it.